ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தரை கிண்டல் பண்ணி பேசும்போது கூட அதை பதிவிடுறாங்களா, அதை யாராவது வந்து அதை பார்க்குறாங்களா போன்றவைகள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். பதினொன்று கூடிய சூரியன் பாதகாதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்து புதனோடு இருக்கும் பொழுது இந்த புதாதித்ய யோகம் என்பது உங்களுக்கு முற்றிலும் சரியில்லை. ஏன்னா சூரியன் நல்லா இருந்தால்தான் உங்களுக்கு ப்ராப்ளம், சூரியன் நல்லா இல்லைன்னா தான் உங்களுக்கு ஓகே. வழக்கமாக பாருங்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஆவணி மாதம்லாம் பிரச்சனையாகவே இருக்கும். அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் வரும்போது தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும், நல்ல பீரியடே வரும். அதற்கு காரணம் என்னென்னா இந்த ஆடி ஆவணி ரெண்டு மாதமுமே ஃபினான்ஷியல் டைட்டு, சுத்தமாக பணம் இல்லாத நிலைமை போன்றவெல்லாம் ஏற்படும்னா பதினொன்றாம் இடம் என்பது பாதகாதிபதி வீடு. பாதகாதிபதி சூரியனுடைய வீட்டிலே அவர் ஆட்சி பெற்று அமர்வது பாதகத்தை தருகிறது. இருந்தாலும் இருந்தாலும் ஒரு விஷயம், புதனும் சூரியனும், புதன் வந்து என்னன்னா உங்களுக்கு ஒம்பது கூடியவர், ஒம்பது கூடிய சூரியன் பாதகாதிபதி சூரியனோடு ஆட்சி பெற்றால், ஒம்பது கூடிய புதன் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கிறது என்றால் உங்களுடைய அறிவுக்கு திறமைக்கு மரியாதை என்பது கிடைக்கிறது. சூரியனைப் போல பிரகாசமாக நீங்கள் ஒளிர்கிறீர்கள், சூரியனைப் போல பிரகாசமாக ஒளிர்கிறீர்கள், இதெல்லாம் நடக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புதன் பா வந்து பாதகாதிபதியோடு சேருவது, புதன்னா ஒம்பது கூடியவர் உங்களுக்கு அப்பாங்கிற ஸ்தானத்துக்கு அதிபதி. இந்த அப்பாங்கிற ஸ்தானத்துக்கு அதிபதி வந்து உங்களுக்கு சூரியனோட சேரும் பொழுது என்ன ஆகும்னா அப்பாவுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகிறது, அப்பாவுக்கு ஆபத்துகள் உண்டாகிறது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்பா வழி அப்பாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, சார் ஒரே நெஞ்சு வலியாக இருக்குது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்பாவுக்கு பிரச்சனை போன்றவைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.